அன்பார்ந்த நேயர்களே, வாருங்கள். இன்னைக்கு தினமும் மனமும் நிகழ்ச்சியில என்ன பண்ண போறேன்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு அரைச்சி விட்ட மோர் குழம்பு பண்ணி காமிக்க போறேன். அந்த மோர் குழம்புக்கு வெண்டைக்காய், பரங்கிக்காய், நீங்க என்ன வேணாலும் போட்டுக்கலாம். நீங்க பூசணிக்காய், சவ் சவ் எது வேணாலும் போட்டு பண்ணலாம். இன்னைக்கு நான் வெண்டைக்காய் எடுத்துட்டு இருக்கேன். இந்த அரைச்சி விட்ட மோர் குழம்புக்கு என்னென்ன சாமான்னு சொல்றேன். கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு. இந்த கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். அதாவது ஒரு 4 டம்ளர் மோர் குழம்பு பண்றோம்னா. அப்புறம் தனியா அரை ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன், இதை எடுத்துக்கணும். அப்புறம் கொத்தமல்லி, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 6 பச்சை மிளகாய் போட்டுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, வெண்டைக்காய் வந்து 4-5 வெண்டைக்காய் திருத்தி வச்சுருக்கேன். தேங்காயும் இத ஒரு மூடி, சின்ன மூடி ஒரு மூடி துருவி வச்சுருக்கேன். இப்ப வந்து இதெல்லாத்தையும் வறுத்துக்கணும். வறுத்துண்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்ப எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். முதல்ல வந்து வெந்தயத்தை போட்டுக்கணும். முதல்ல ஆமாம், ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் லேசாக சவந்ததும் மற்றதெல்லாம் போட்டுக்கணும். வெந்தயம் சவந்தெடுத்து இந்த கடலப்பருப்பு, இந்த துவரம்பருப்பு, இந்த தனியா, சீரகம் வந்து எடுக்க போச்ச போட்டுக்கலாம், முன்னாடி போடக்கூடாது. எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன் சீரகம் வந்து இது பண்ணக்கூடாதுன்னுட்டு. இதில் வந்து பச்சை மிளகாயும் போட்டுண்டுள்ளோம். பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் கொஞ்சம் இது பண்ணும்போது போட்டால் கொஞ்சம் காரம் கம்மியாகும் போடும். அதனால சில பேர் என்ன பண்ணா அரைக்க போச்ச பச்சை மிளகாய் போட்டு வறுக்காத அரைச்சிடுவா. நான் வந்து பச்சை மிளகாய் இந்த பருப்போட வறுத்துருவேன் நல்லா. அப்போதான் உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும். பச்சை மிளகாயும் வதக்கும் போது தான் டேஸ்ட் வரும். இஞ்சி வந்து போட வேண்டாம், இஞ்சி அரைக்கிறதுல அப்படியே போட்டுக்கலாம். இது இப்போ இதை வறுத்துண்டுட்டு எடுக்க போச்சு இதில் தேங்காயும் போட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கணும். இப்போ சீரகம் போடலாம். இது வாங்கி இப்போ சீரகம் போடுறேன். ஏன்னா முன்னாடி போட்டால் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் மருந்து வாசனை வரும். அதனால சீரகமெல்லாம் எடுக்க போச்ச போட்டுக்கணும். அப்போதான் சீரகம் வாசனை நல்லா கமகமான்னு இருக்கும். ஆமாம், இப்போ பருப்பெல்லாம் செவந்துடுத்து இப்போ நம்ம தேங்காயும் போட்டுக்கலாம். இதில் என்ன வறுத்துண்டுட்டேன். இப்போ எண்ணெய் வந்து இது வறுக்கிறதுக்கு திட்டமாக 2 ஸ்பூன் குத்தின்னு இருக்கேன். அப்போதானே வறுபடும். அதனால் இப்போ தேங்காயும் இதில் போட்டுட்டேன் நான். ஆமாம், இப்போ கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஆறினதும் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். இப்படி எல்லாத்தையும் வறுத்துண்டு அரைச்சிட்டோம்னா இது சௌகரியமாக இருக்கும் நமக்கு, நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். இதோட இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கோங்க. ஒரு துண்டு வச்சிருக்கேன். இஞ்சி வந்து வறுக்கிறதுல போட வேண்டாம், அரைக்கச்ச போட்டுண்டா போதும். இந்த வெண்டைக்காய் சொன்னேன் இல்லையா, இப்போ பருப்பு ஊற வச்சு அரைக்கிற மோர் குழம்புனா அப்படியே கொஞ்சம் மோரில் வெண்டைக்காயை வேக வச்சுட்டு அரைச்சி விட்டுடலாம். இது வறுத்தரைச்ச மோர் குழம்பானதுனால கடுகு கறிவேப்பிலை போட்டு திருமாறிட்டு இந்த வெண்டைக்காயை கொஞ்சம் வதக்கிட்டு ஒரு டம்ளர் மோரில் கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் அதை அரைக்கிற வரைக்கும் பொங்க விடலாம். அதுக்கப்புறம் அதை அரைச்சதை விடலாம். இப்போ எண்ணெய் வச்சிருக்கேன். இந்த எண்ணெயில் வந்து காஞ்சிடுத்து இதோ கடுகு. இந்த மோர் குழம்புக்கெல்லாம் பெருங்காயமே தேவையில்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. மோர் குழம்புக்கு எப்பவும் பெருங்காயம் வேண்டாம். இதோ கடுகு வெடிச்சுடுத்து கருவேப்பிலையை போட்டேன். வெண்டைக்காயை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் மோரில் இது பண்ண விடலாம். அது கொஞ்சம் சிம்மிலே வச்சுட்டு வதக்குங்க. சிம்மில் வைக்காத கொஞ்சம் ஃப்ளேம் ஜாஸ்தியாக இருந்தால் வெண்டைக்காய் வந்து இதுவாக போயிடும், கருப்பாக போயிடும். அதனால் அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் வதங்கட்டும். இது வதங்குற வேலைக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் மஞ்சப்பொடியும் போட்டுடலாம். வெண்டைக்காயிலேயே எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வெண்டைக்காய் பாருங்க, இப்போ கருப்பாகாமல் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது தெரியறதா லைட்டு ப்ரௌன் ஆகிடும் இந்த மாதிரியா வதக்கிட்டு இப்போ இதை ஒரு டம்ளர் மோரில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். அது 2 நிமிஷம் ஆனதும் அது நம்ம அரைச்சிருக்கிறத அதில் சேர்த்து மிச்சம் மோரோட 4 டம்ளர் மோர் எடுத்துருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, மிச்சம் மோரோட சேர்த்து அதை அலம்பி கொட்டி ஒரு பொங்கினதும் கொதிக்க வேண்டாம், பொங்கினதும் இறக்கி விடலாம். இப்போ இதை மோரில் சேர்த்து அடுப்பில் வைக்கிறேன். இதை உப்பையும் போட்டு விடுறேன். சேர்ந்து ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத ஒரு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் ஆனதும் அதை கொட்டிடலாம். இப்போ அரைச்சதை பார்க்கலாம் வாங்க. இதோ பாருங்க, எல்லாத்தையும் அரைச்சின்னுட்டோம். இந்த அரைச்சதை இந்த மோர் மிச்சம் வச்சுன்னு இருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா இது பண்ணி அதில் விட்டு அதில் வந்து சேர்த்து ஒரு பொங்கு விடலாம். இப்போ இதை மோரில் இதை சேர்த்துக்கிறேன். இந்த வெண்டைக்காயில் நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆயிடுத்து. வெண்டைக்காய் மிதக்கிறது பாருங்க, வெந்துடுத்து. இப்போ நம்ம இந்த அரைச்சி விட்டதை இதில் சேர்த்து ஒரு தரம் பொங்கினா போதும். நம்ம இது பொங்கினதும் நம்ம இறக்கிக்கலாம்.
பாருங்க, பொங்கி வருது பாருங்க. இந்த மாதிரி பொங்கி வரச்ச நம்ம இறக்கணும். பொங்கறதுங்கிறது தெரியுதா? இப்படி நான் எடுக்கச்சே தெரியுது பாருங்க. இந்த மாதிரி பொங்கி வரச்ச நம்ம இது இப்போ இறக்கிடணும் இதை. அவ்வளோதான் பக்குவம். அரைச்சி விட்ட மோர் குழம்புக்கு இதுதான். பொங்கி வரச்ச நம்ம இறக்கிடணும். மோர் குழம்பு டேஸ்டாக இருக்கும் நல்லா. இப்போ அரைச்சி விட்ட மோர் குழம்பு ரெடி. என்ன காய் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், அது நல்ல டேஸ்டாக இருக்கும். நம்ம குவான்டிட்டியில் நம்ம இஷ்டம். பருப்பு இன்னும் கொஞ்சம் கூட போட்டால் ரொம்ப கெட்டி ஆகிடும், அதாவது டேஸ்ட் மாறிடும். அது அதுக்கு என்னென்ன போடணுமோ திட்டமாக போட்டுக்கணும். என்ன மோர் குழம்பு இப்போ இன்னைக்கே பார்த்தா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பருப்பு மோர் குழம்பு பண்ணுவா. என்னைக்கு வேணாலும் நம்ம நினைச்சப்போ இந்த மோர் குழம்பு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பருப்பு கம்பல்சரியா இருந்தா நல்லா இருக்கும். பருப்பு சாத்துக்கு மோர் குழம்பு கலந்துட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கனகா பாட்டி.